இரண்டு. விருந்தில் நடந்து கொள்ளும் முறை. நீ விருந்துக்கு தலைவனாக ஏற்படுத்தப்பட்டுள்ளாயா? இருமாப்பு கொள்ளாதே. விருந்தினர்களுள் நீயும் ஒருவனாக நடந்து கொள். முதலில் மற்றவர்களை கவனி, பிறகு நீ பந்தியில் அமர்ந்து கொள். உன் கடமைகளை எல்லாம் நீ செய்த பின் பந்தியில் அமர்ந்து கொள். அப்போது அவர்கள் மூலம் நீ மகிழ்வாய். விருந்தை நன்முறையில் நடத்தி தந்தமைக்காக நீ மணிமுடி பெறுவாய். மூப்பரே பேசும், அது உமக்கு தகும். ஆனால் நுண்ணிய அறிவாற்றலோடு பேசும். இன்னிசையை தடை செய்யாதிரும். இசை ஒலிக்கும் இடத்தில் மிகுதியாக பேசாதீர். பொருந்தா வேளையில் உம் ஞானத்தை வெளிப்படுத்தாதீர். திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் இன்னிசை நிகழ்ச்சி பொன் அணிகலில் இருக்கும் மாணிக்க முத்திரை போன்றது. சிறப்புமிகு திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் பண்பொழுகும் இன்னிசை பொன் அணிகலனில் இருக்கும் ரத்தின முத்திரை போன்றது. இளைஞனே, தேவைப்பட்டால் பேசு. அரிதாக, அதுவும் இருமுறை வினவ பெற்றால் மட்டும் பேசு. கருத்தாய் பேசு. குறைவான சொற்களில் நிறைய சொல். அறிந்திருந்தும் அமைதியாக இரு. பெரியார்கள் நடுவில் உன்னை அவர்களுக்கு இணையாக்கி கொள்ளாதே. அடுத்தவர் பேசும்போது உளறிக்கொண்டிராதே. இடி முழக்கத்திற்கு முன் மின்னல் வெட்டுகிறது. அடக்கமான மனிதருக்கு முன் அவர்களது நற்பெயர் செல்கிறது. விருந்தை விட்டு நேரத்தோடு எழுந்திரு. கடைசி ஆளாயிராதே. அலைந்து திரியாது வீட்டுக்கு விரைந்து செல். அங்கு களித்திரு. உன் விருப்பப்படி செய். செருக்கான பேச்சுகளால் பாவம் செய்யாதே. மேலும் உன்னை படைத்தவரை போற்று. அவரே தம் நலன்களால் உன்னை நிரப்பியவர். இறையச்சம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நற்பயிற்சியை ஏற்றுக்கொள்வர். வைகரியில் அவரை தேடுவோர் அவரது பரிவை பெற்றுக்கொள்வர். திருச்சட்டத்தை ஆய்ந்தறிவோர் அதனால் நிறைவு பெறுவர். வெளிவேடக்காரர் அதனால் தடுக்கி விழுவர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நீதி தீர்ப்பை காண்பர். தங்களின் நேர்மையான செயல்களை ஒளி போல தூண்டி விடுவர். பாவியர் கண்டனத்தை தட்டி கழிப்பர். தங்கள் விருப்பத்திற்கேற்ப சாக்கு போக்குகளை கண்டுபிடிப்பர்.
அறிவுள்ளோர் பிறருடைய கருத்துக்களை புறக்கணியார். பெருமையும் இருமாப்பும் கொண்டோர் அச்சத்தால் பின்னடையார். எண்ணி பாராது எதையும் செய்யாதே, செய்த பின் மனம் வருந்தாதே. சிக்கலான வழிதனிலே போகாதே, ஒரே கல் மீது இருமுறை தடுக்கி விழாதே. தடங்கலற்ற வழியை நம்பாதே, உன் பிள்ளைகளிடமிருந்தும் உன்னை காப்பாற்றிக்கொள். உன் செயல்கள் அனைத்திலும் உன்னையே நம்பு. இவ்வாறு கட்டளைகளை கடைபிடிப்பாய். திருச்சட்டத்தை நம்புவோர் கட்டளைகளுக்கு பணிந்து நடப்பர். ஆண்டவரை நம்புவோருக்கு இழப்பு என்பதே இல்லை. அதிகாரம் முப்பத்தி மூன்று. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர்க்கு தீங்கு எதுவும் நேராது. அவர்களை அவர் சோதனை நின்று மீண்டும் மீண்டும் விடுவிப்பார். ஞானிகள் திருச்சட்டத்தை வெறுக்க மாட்டார்கள். அதை கடைபிடிப்பதாக நடிப்போர் புயலில் சிக்குண்ட படகு போல் ஆவர். அறிவு கூர்மை கொண்டோர் திருச்சட்டத்தை நம்புகின்றனர். அது அவர்களுக்கு இறைமொழி போன்று நம்பிக்கைக்குரியது. உன் பேச்சை ஆயத்தம் செய்து கொள், அப்போது மக்கள் அதை கேட்பார்கள். நீ பெற்ற நற்பயிற்சியிலிருந்து கருத்துக்களை ஒழுங்குபடுத்து, பிறகு மறுமொழி கூறு. மூடரின் உணர்வுகள் சக்கரம் போன்றவை, அவர்களின் எண்ணங்கள் சுழலும் அச்சு போன்றவை. பொலி குதிரை மீது யார் ஏறி சென்றாலும் அது கனைக்கிறது. எள்ளி நகையாடும் நண்பர்கள் அதை போன்றவர்கள். ஏற்றத்தாழ்வு. ஒவ்வொரு நாளும் ஒரே கதிரவனிடமிருந்து ஒளி பெற்றாலும் ஆண்டின் ஒரு நாள் இன்னொரு நாளை விட சிறப்பாக இருப்பது ஏன்? ஆண்டவருடைய ஞானத்தால் நாங்கள் வேறுபடுத்தப்படுகின்றன. அவரே காலங்களையும் விழாக்களையும் வெவ்வேறாக அமைத்தார். சில நாள்களை அவர் உயர்த்தி தூய்மைப்படுத்தினார். சிலவற்றை பொதுவான நாள்களாக வைத்தார். மனிதர் எல்லாரும் நிலத்திலிருந்து வந்தவர்கள். மானிடர் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டனர். நிறைவான அறிவாற்றலால் ஆண்டவர் அவர்களை வேறுபடுத்தினார். அவரே அவர்களின் வழிகளை வெவ்வேறாக அமைத்தார். ஆசி வழங்கி சிலரை அவர் உயர்த்தினார். சிலரை தூயவராக்கி தம் அருகில் வைத்துக் கொண்டார். ஆனால் வேறு சிலரை சபித்து தாழ்த்தினார். அவர்களிடத்திலிருந்தே அவர்களை விரட்டி அடித்தார். குயவர் கையில் களிமண் போல் அவர்களின் எல்லா வழிகளும் அவர்களது விருப்பப்படியே அமைகின்றன.
மனிதர் தங்களை உண்டாக்கியவரின் கையில் உள்ளனர். அவர் தமது தீர்ப்புக்கு ஏற்ப அவர்களுக்கு கைமாறு கொடுக்கிறார். நன்மைக்கு முரணானது தீமை, வாழ்வுக்கு முரணானது சாவு. இறைப்பற்றுள்ளோருக்கு முரணானோர் பாவிகள். உன்னத இறைவனின் எல்லா வேலைப்பாடுகளையும் உற்று நோக்கு. அவை இணை இணையாக உள்ளன, ஒன்று மற்றொன்றுக்கு எதிராய் இருக்கிறது. இறுதியாக விழித்தெழுந்தவன் நான். திராட்சை பழம் பறிப்போர் விட்டு போனவற்றை திரட்டியவனை போன்றவன் நான். ஆண்டவரின் ஆசியால் நான் முதன்மை நிலை பெற்றேன். திராட்சை பழம் பறிப்போர் போல திராட்சை பிழியும் தொட்டியை நிரப்பினேன். எண்ணிப்பார், எனக்காக மட்டும் நான் உழைக்கவில்லை, நற்பயிற்சியை தேடும் அனைவருக்காகவுமே உழைத்தேன். மக்களுள் பெரியோர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். சபை தலைவர்களே, கூர்ந்து கேளுங்கள். தன்னுரிமை. உன் மகனையோ மனைவியையோ சகோதரரையோ நண்பரையோ உன் வாழ்நாளில் உன்மேல் அதிகாரம் செலுத்த விடாதே. உன் செல்வங்களை மற்றவர்களுக்கு கொடாதே. இல்லையே நீ மன வருத்தப்பட்டு அவற்றை திருப்பி கேட்கக்கூடும். உன்னிடம் உயிர் உள்ளவரை, மூச்சு இருக்கும் வரை மற்றவர்கள் உன் மீது அதிகாரம் செலுத்த விடாதே. நீ உன் பிள்ளைகள் கையை எதிர்பார்த்திருப்பதை விட உன் பிள்ளைகள் உன்னிடம் கேட்பதே மேல். உன்னுடைய எல்லா செயல்களிலும் சிறந்தோங்கு. உன் புகழுக்கு இழுக்கு வருவிக்காதே. உன் வாழ்நாளை நீ முடிக்கும் அந்நாளில் அந்த இறுதி நேரத்தில் உன் உரிமை சொத்தை பகிர்ந்து கொடு. அடிமைகள். தீவனம், தடி, சுமை கழுதைக்கு, உணவு, கண்டிப்பு, வேலை அடிமைக்கு. அடிமையிடம் வேலை வாங்கு, நீ ஓய்வு காண்பாய். அவனை சோம்பி இருக்க விடு, அவன் தன்னுரிமையை தேடுவான். நுகமும் கடிவாளமும் காளையின் கழுத்தை வளைக்கின்றன. வாட்டுதலும் வதைத்தலும் தீய அடிமையை அடக்குகின்றன. அவனை வேலைக்கு அனுப்பு, இல்லையேல் அவன் சோம்பி திரிவான். சோம்பல் பலவகை தீங்கையும் கற்றுக் கொடுக்கிறது. அவனுக்கு ஏற்ற வேலையை செய்ய அவனை ஏவு. அவன் பணிந்து நடக்கவில்லையே கடுமையான விலங்குகளை அவனுக்கு மாட்டு. ஆனால் எவரோடும் எல்லை மீறி நடந்து கொள்ளாதே. நீதிக்கு மாறாக எதையும் செய்யாதே. உனக்கு ஓர் அடிமை மட்டும் இருந்தால் அவனை உன்னை போல நடத்து. ஏனெனில் அவனை உன் குடும்பத்தானாக வாங்கியுள்ளாய். உனக்கு ஒரு அடிமை மட்டும் இருந்தால் அவனை உன் சகோதரன் போல நடத்து. ஏனெனில் உன் உயிரைப் போல் உனக்கு அவன் தேவைப்படுவான். நீ அவனை கொடுமைப்படுத்த அவன் உன்னை விட்டு ஓடிப்போனால் எந்த வழியில் அவனை தேடி போவாய்?
கனவுகள் அதிகாரம் முப்பத்தி நான்கு. மதியீனர் வெறுமையான பொய்யான நம்பிக்கை கொண்டுள்ளனர். கனவுகள் அறிவிலிகளுக்கு பறக்க ரெக்கைகள் தருகின்றன. கனவுகளை பொருட்படுத்துவோர் நிழலை பிடிக்க முயல்வோர் போலும் காற்றை துரத்துவோர் போலும் ஆவர். கண்ணாடியில் தெரியும் முகம் வெறும் தோற்றமே. கனவுகளில் தோன்றுவதும் அவ்வாறே. தூய்மையிலிருந்து தூய்மை வரக்கூடுமோ? பொய்மையிலிருந்து உண்மை வரக்கூடுமோ? குறிக்கூறல், சகுனம் பார்த்தல், கனவுகள் பொருளற்றவை. பேறுகால பெண் போன்று உள்ளம் கற்பனை செய்கிறது. அவை உன்னத இறைவனின் குறுக்கீட்டால் அனுப்பப்பட்டாலன்றி உன் மனத்தை அவற்றில் செலுத்தாதே. கனவுகள் பலரை நெறிபிறழ செய்துள்ளன. அவற்றில் நம்பிக்கை வைத்தோர் வீழ்ச்சியுற்றனர். இத்தகைய பொய்மையின்றியே திருச்சட்டம் நிறைவேறும். நம்பிக்கைக்குரியோரின் பேச்சில் ஞானம் நிறைவு பெறும். பயணம். பல நாடுகளுக்கும் சென்று வந்தோர் பலவற்றை அறிவர். பட்டறிவு மிகுந்தோர் அறிவு கூர்மையுடன் பேசுவர். செயலறிவு இல்லாதோர் சிலவற்றையே அறிவர். பல நாடுகளுக்கும் சென்று வந்தோர் தங்களது அறிவுடைமையை பெருக்கிக் கொள்வர். என்னுடைய பயணங்களில் பலவற்றை கண்டிருக்கிறேன். நான் எடுத்துரைப்பதை விட மிகுதியாக புரிந்து கொண்டேன். பல வேளைகளில் நான் சாவுக்குரிய பேரிடருக்கு உட்பட்டிருக்கிறேன். பட்டறிவால் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன். இறையச்சம். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் உயிர் வாழ்வர். அவர்களது நம்பிக்கை தங்களை காப்பாற்றுகிறவர் மேல் இருக்கிறது. ஆண்டவருக்கு அஞ்சுபவர்கள் எதற்கும் நடுங்கவோ தயங்கவோ மாட்டார்கள். ஏனெனில் அவரே அவர்களது நம்பிக்கை. ஆண்டவருக்கு அஞ்சுவோர் பேறு பெற்றோர். அவர்கள் யாரை நம்புவார்கள்? அவர்களுடைய துணையாளர் யார்? ஆண்டவருடைய கண்கள் அவர் மேல் அன்பு கூறுவோர் மீது உள்ளன. அவரே அவர்களுக்கு உறுதியான பாதுகாப்பு, வலிமை மிக்க துணை, வெப்பத்தில் மறைவிடம், நண்பகல் வெயிலில் நிழல், தடுமாற்றத்தில் ஊன்றுகோல், வீழ்ச்சியில் அரண். அவர் உள்ளத்தை உயர்த்துகிறார், கண்களை ஒளிர்விக்கிறார், நலமும் வாழ்வும் ஆசியும் அருள்கிறார். பலிகள். அநியாயமாய் ஈட்டியவற்றினின்று பலியிடுவோரின் காணிக்கை மாசுள்ளது. நெறிக்கெட்டோரின் நன்கொடைகள் ஏற்புடையவை அல்ல. இறைப்பற்றில்லாதோரின் காணிக்கைகளை உன்னத இறைவன் விரும்புவதில்லை. ஏராளமான பலி செலுத்தியதற்காக அவர் ஒருவருடைய பாவங்களை மன்னிப்பதில்லை.
ஏழைகளின் உடைமையிலிருந்து பலி செலுத்துவது தந்தையின் கண் முன்னே மகனை கொலை செய்வதற்கு இணையாகும். எளிய உணவே ஏழைகளுக்கு உயிர். அதை அவர்களிடமிருந்து பறிப்பவர்கள் இரத்த வெறியர்கள். அடுத்தவர் பிழைப்பை கெடுப்பது அவர்களை கொல்வதாகும். கூலியாளின் கூலியை பறிப்போர் அவர்களது குருதியையே சிந்துகின்றனர். ஒருவர் கட்ட மற்றொருவர் இடித்தால் கடின உழைப்பை தவிர வேறு என்ன பயன் கிட்டும்? ஒருவர் மன்றாடுகையில் மற்றொருவர் சபித்தால் யாருடைய குரலை ஆண்டவர் கேட்பார்? பிணத்தை தொட்டவர் குளித்த பின் மீண்டும் அதை தொடுவாராயின் அவர் குளித்ததால் பயன் என்ன? தங்கள் பாவங்களுக்காக நோன்பிருப்போர் வெளியில் சென்று மீண்டும் அதே பாவங்களை செய்தால் யார் அவர்களது வேண்டுதலை கேட்பார்? அவர்கள் தங்களை தாழ்த்தி கொள்வதால் பயன் என்ன? திருச்சட்டமும் பலிகளும் அதிகாரம் முப்பத்தி ஐந்து. திருச்சட்டத்தை கடைபிடிப்பது பல காணிக்கைகளை கொடுப்பதற்கு ஈடாகும். கட்டளைகளை கருத்தில் கொள்வது நல்லுறவு பலி செலுத்துவதற்கு ஒப்பாகும். அன்புக்கு கைமாறு செய்வது மாவு படையல் அளிப்பதற்கு இணையாகும். தர்மம் செய்வது நன்றி பலி செலுத்துவதாகும். தீச்செயலை விட்டுவிடுதல் ஆண்டவருக்கு விருப்பமானது. அநீதியை கைவிடுதல் பாவக்கழுவாய் பலியாகும். ஆண்டவர் திருமுன் வெறுங்கையோடு வராதே. கட்டளையை நிறைவேற்றவே பலிகளையெல்லாம் செலுத்து. நீதிமான்கள் காணிக்கைகளை செலுத்தும் போது பலிபீடத்தில் கொழுப்பு வழிந்தோட உன்னத இறைவன் திருமுன் நறுமணம் எழுகிறது. நீதிமான்களின் பலி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அதன் நினைவு என்றும் நீங்காது. ஆண்டவரை தாராளமாய் மாட்சிமைப்படுத்து. உன் உழைப்பின் முதற் கனிகளை கொடுப்பதில் கணக்கு பார்க்காதே. கொடை வழங்கும் போதெல்லாம் முகமலர்ச்சியோடு கொடு. பத்தில் ஒரு பங்கை மகிழ்ச்சியோடு கடவுளுக்கு உரித்தாக்கு. உன்னத இறைவன் உனக்கு கொடுத்திருப்பதற்கு ஏற்ப நீயும் அவருக்கு கொடு. உன்னால் முடிந்த அளவுக்கு தாராளமாய் கொடு. ஆண்டவரே கைமாறு செய்பவர், ஏழு மடங்கு உனக்கு திருப்பி தருபவர். இறைநீதி. ஆண்டவருக்கு கையூட்டு கொடுக்க எண்ணாதே, அவர் அதை ஏற்க மாட்டார். அநீத பலியில் நம்பிக்கை வைக்காதே. ஆண்டவர் நடுவராயிருக்கிறார், அவரிடம் ஒரு தலை சார்பு என்பதே கிடையாது. அவர் ஏழைகளுக்கு எதிராய் எவரையும் ஒருதலை சார்பாய் ஏற்க மாட்டார். தீங்கிழைக்கப்பட்டோரின் மன்றாட்டை கேட்பார், கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார். தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார். கைம்பெண்களின் கண்ணீர் அவர்களுடைய கன்னங்களில் வழிந்தோடுவதில்லையா?
அவர்களை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு எதிராக அவர்களது அழுக்குரல் எழுவதில்லையா? ஆண்டவரின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு பணி செய்வோர் ஏற்றுக்கொள்ளப்படுவர். அவர்களுடைய மன்றாட்டு முகில்களை எட்டும். தங்களை தாழ்த்தோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும். அது ஆண்டவரை அடையும் வரை அவர்கள் ஆறுதல் அடைவதில்லை. உன்னத இறைவன் சந்திக்க வரும் வரை அவர்கள் நற்பயிற்சியில் தளர்ச்சி அடைவதில்லை. அவர் நீதிமான்களுக்கு தீர்ப்பு வழங்குகிறார், தம் தீர்ப்பை செயல்படுத்துகிறார். ஆண்டவர் காலம் தாழ்த்த மாட்டார். இரக்கமற்றோரின் இடுப்பை அவர் முறித்து பிற இனத்தார் மீது பழி தீர்க்கும் வரை, இருமாப்பு கொண்டோரின் கூட்டத்தை அழித்து அநீதர்களின் செங்கோல்களை முறிக்கும் வரை, மனிதருக்கு அவரவர் செயல்பாட்டுக்கு ஏற்ப கைமாறு செய்யும் வரை, அவரவர் எண்ணத்திற்கு ஏற்ப அவர்களின் செயல்களுக்கு ஈடு செய்யும் வரை, தம் மக்களின் வழக்கில் அவர் நீதி தீர்ப்பிட்டு அவர்களை தம் இரக்கத்தினால் மகிழ்விக்கும் வரை அவர்களிடம் பொறுமை காட்ட மாட்டார். வறட்சி காலத்தில் தோன்றும் கார் முகில் போல துன்ப காலத்தில் அவரின் இரக்கம் வரவேற்கத்தக்கது. முப்பத்தி ஆறு அதிகாரம். இஸ்ரவேலுக்காக மன்றாடு. எல்லாவற்றிற்கும் கடவுளாகிய ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்களை கண்ணோக்கும். உம்மை பற்றிய அச்சம் எல்லா நாடுகள் மீதும் நிலவ செய்யும். அயல் நாடுகளுக்கு எதிராக உம் கையை உயர்த்தும், அவர்கள் உம் வலிமையை காணட்டும். அவர்கள் முன்னிலையில் எங்கள் வழியாக உமது தூய்மையை காட்டியது போல் எங்கள் முன்னிலையில் அவர்கள் வழியாக உமது மாட்சியை காட்டும். ஆண்டவரே, உம்மை தவிர வேறு கடவுள் இல்லை என நாங்கள் அறிந்துள்ளது போல் அவர்களும் உம்மை அறிந்து கொள்ளட்டும். புதிய அடையாளங்களை வழங்கும், வியத்தகு செயல்களை நிகழ்த்தும், உம் கையினை வலக்கையினை மாட்சிமைப்படுத்தும். சினத்தை தூண்டி சீற்றத்தை பொழியும், எதிரியை ஒழித்து பகைவரை பாழாக்கும், காலத்தை விரைவுபடுத்தி ஆணையை நினைவு கூறும். அவர்கள் உம் அரும்பெரும் செயல்களை எடுத்துரைக்கட்டும். தப்பி பிழைத்தோரை சினம் என்னும் நெருப்பு விழுங்கட்டும். உம் மக்களுக்கு தீங்கிழைப்போர் அழிவை காணட்டும். எங்களை தவிர வேறு யாரும் இல்லை என கூறும் பகை வேந்தர்களின் தலைகளை நசுக்கும். யாக்கோபின் குலங்களை ஒன்று கூட்டும். தொடக்கத்தில் போன்று அவர்களை உமது உரிமை சொத்தாக்கும்.
ஆண்டவரே, உம் பெயரால் அழைக்கப்பெற்ற மக்களுக்கு இரக்கம் காட்டும். உம் தலைப்பேராக பெயரிட்டழைத்த இஸ்ராயலுக்கு பரிவு காட்டும். உமது திருவிடம் இருக்கும் நகரின் மீது, நீர் ஓய்வு கொள்ளும் இடமாகிய எருசலேம் மீது கனிவு காட்டும். உமது புகழ்ச்சியால் சீயோனை நிரப்பும். உமது மாட்சியால் உம் மக்களை நிரப்பும். தொடக்கத்தில் நீர் படைத்தவற்றுக்கு சான்று பகரும். உம் பெயரால் உரைக்கப்பட்ட இறைவாக்குகளை நிறைவேற்றும். உமக்காக பொறுமையுடன் காத்திருப்போருக்கு பரிசு அளியும். உம் இறைவாக்கினர்கள் நம்பத்தகுந்தவர்கள் என மெய்ப்பித்து காட்டும். ஆண்டவரே, உம் மக்களுக்கு ஆரோன் வழங்கிய ஆசிக்கு ஏற்ப உம்மிடம் மன்றாடுவோரின் வேண்டுதலுக்கு செவிசாயும். அப்போது நீரே ஆண்டவர் என்றுமுள்ள கடவுள் என்பதை மண்ணுலகில் உள்ள எல்லோரும் அறிந்து கொள்வர். வேறுபாடு கண்டறிதல். வயிறு எல்லா வகை உணவுகளையும் உட்கொள்கிறது. எனினும் ஒரு வகை உணவு மற்றொன்றை விட மேலானது. வேட்டையாடிய உணவினை நாக்கு சுவைத்து அறிகிறது. அறிவு கூர்மை கொண்ட உள்ளம் பொய்மை பிரித்தறிகிறது. மனக்கோட்டம் கொண்டோர் வருத்தத்தை கொடுப்பர். பட்டறிவு கொண்டோர் அவர்களுக்கு எதிரடி கொடுப்பர். மனைவியை தேர்ந்து கொள்ளல். ஒரு பெண் எந்த ஆணையும் கணவனாக ஏற்றுக்கொள்வாள். ஆனால் ஆணுக்கு ஒரு பெண்ணை விட மற்றொருத்தி மேம்பட்டவர்களாய் தோன்றுவாள். பெண்ணின் அழகு அவளுடைய கணவனை மகிழ்விக்கும். அவன் வேறு எதையும் அவ்வளவு விரும்புவதில்லை. அவளது பேச்சில் இரக்கமும் கனிவும் இருக்குமானால் அவளுடைய கணவன் மற்ற மனிதர்களை விட நற்பேறு உடையவன். மனைவியை அடைகிறவன் உயர்ந்த உடைமையை பெறுகிறான். தனக்கு ஏற்ற துணையையும் ஆதரவும் தரும் தூணையும் அடைகிறான். வேலி இல்லையேல் உடைமை கொள்ளை அடிக்கப்படும். மனைவி இல்லையேல் மனிதன் பெருமூச்சு விட்டு அலைவான். நகர் விட்டு நகருக்கு தப்பியோடும் திறமையான திருடனை யாரே நம்புவர்? அவ்வாறே தங்குவதற்கு இடமில்லாமல் இரவு வந்ததும் கண்ட இடத்திலும் தங்கும் மனிதனை எவர் நம்புவர்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.